என்ஏடி விஜய நாடார் அவர்கள், டி ரவீந்திரன் நாடார் அவர்கள், டி மலைச்செல்வம் நாடார் அவர்கள், எம் செந்தில்குமார் அவர்கள், ஆர் பழனிக்குமார் நாடார் அவர்கள், எம் சேகர் நாடார் அவர்கள், M Gautham Nadar அவர்கள் நாளைய மார்கழி பொங்கல் உபயதாரர்கள்.
எங்கள் ஊர் climate இப்படி தான் இருக்கு. உங்கள் ஊரில் எப்படி இருக்கு climate? பாருங்க, செம கூலிங்கா நல்லா இருக்கு. பால் வண்டி வந்துருச்சு, பால் வாங்க போகிறோம். நல்ல ஒரு climate, நல்ல குளிர் அடிக்குது, காற்று. இன்னைக்கு கோலம் தான் போட்டோம், அழிஞ்சு போச்சு. அது சிம்பிளாக போட்டோம், அழிஞ்சு போச்சு. இந்தா.
போட்டு மழை நனைச்சிருச்சா?
நீங்கள் மட்டும் சிங்கிளாக போயிட்டு வர்றீங்க.
ஆமா, மச்சான் தூங்குறது.
தூங்குறாங்களா? இப்போதான் பேர் அனௌன்ஸ் பண்ணாங்க, எந்திரிக்கலையா?